ம் மங்கி ஆரம்பமே மங்கி.
அந்த மங்கி எப்போ தான் போட்டோ எடுத்து என்ன தான் பண்ண போகிறேன் மங்கி வீடியோவா?
ம் மங்கிக்கு வீடியோ.
மங்கிக்கா மங்கியா உனக்கு யாரும் எதுவும் சாப்பாடு தரலையா? வா, மங்கிக்கு வீடியோ இல்லை. ம் ஒன்றுமே இல்லை. அது அது வாடுறதுக்காதா ஊஞ்சில கவர் கட்டியா?
ஆமாம்,
ஒன்று கூட ஆடல. அட போடா, போய்
இலக்கியம். இது ஒரு குட்டி குரங்கு இருக்கு பாரு.
இந்த குட்டி அது எல்லாம்.
சூமில் வருதா பாரு.
ஓ ஓடுது பாரு குட்டி, ரொம்ப குட்டி அதாவது பாரு, அதாவது பாரு, அது அதுதான் ரொம்ப குட்டி.
ஆமாம்,
அது சந்தில அந்த மரம் கூட பரவாயில்ல, அதுவும் அந்த மரம் தான்.
எந்த மரமாக இருந்தாலும் மரம் அந்த பக்கம் சாயுது இல்லை.
ஆ ஆமாம், அதான் இது இதில் தாண்ட முடியாது, இது ரொம்ப லாங்கு. போகு பாரு, அந்த மரம் தான். அதான் அப்படியே ஆட்டிக்கினே பொறுமையாக போக வேண்டியதுதான். இது என்ன மலை குரங்கா? மனிதன்.
எல்லாம் வஞ்சர மீனை வறுத்து வச்சிருக்கிறாங்க.
ஆ
யாருக்கு தெரியும் என்னென்ன இருக்குன்ட்டு.
என்ன இருக்கும் பார்த்தா தான் தெரியும்.
ஒன்றத்தையும் காணோம்.
இதுக்கு பத்து ரூபா காயின் வாங்க மாட்டாங்க இந்த நாட்டிலே, அலோடு இல்லையாட்டுங்குதா.
ஆ, கர்நாடகாவில் பத்து ரூபா காயின் வேலை செய்யல.
ஆ வேணாம், அது எதுக்குடா வேணும்?
அஞ்சு ரூபா காயினை யோசிக்கிறாங்க வாங்குறதுக்கு.
ஆ அப்போ உனக்கு பேப்பர் தான் வாங்குவானுங்களா?
ஆ, பேப்பர் மட்டும்தான்.
ஆ
காந்தி தாத்தா பேப்பரில் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு செல்லுபடி ஆகுமா?
அப்போ இது எதுக்கு விட்டான் அந்த மோடியை? காயினை நிறுத்த வேண்டியது தானே. ஒரு நாளைக்கு நான் ஒரு பேட்டி கேட்கலான்னு இருக்கிறேன். மொத்த குட்டியை எங்கே போனாலும் இந்த பணம் செல்ல.
இது பேர் மலையாளத்தில் மிளாவுன்னுவாங்க, தமிழில் வந்து மான் தான் சொல்லுவாங்க. அது என்ன மான் தெரியல எனக்கு. அதில் போர்டு இருந்துச்சு, நான் படிக்க பார்க்காம விட்டேன்.
உடல் மொத்தம் எறும்பு பொண்ணு உச்சியில.
இது வெள்ளை மயில் இருக்குது.
ஓகேன்னு நான் சொல்லி அதில் கையொப்பம் போட்டேனே.
இங்கே பார்க்குறது வந்தீங்கன்னா மான் தான் நிறைய இருக்குது. ஒரு மூணு நாலு கூண்டுக்குள்ளே மான் தான் வச்சுருக்குறாங்க. புள்ளிமான் அதுதான் நிறைய இருக்குது. இது வந்து காட்டு எருமைன்னுவாங்க.
அன்பே four inch five inch six inch tape காட்டிடுமா?
யானை டான்ஸ் ஆடுது பாருங்க, தெரியுதா யானை டான்ஸ் ஆடுறது உங்களுக்கு?
இது டான்ஸ் ஆடுது,
இங்கே வந்து ரெண்டு யானை நிற்கிது, பின்னாடி ஒரு யானை நிற்கிது. அது நமக்கு தெரிய மாட்டேங்குது, மரத்தில் மறைச்சிட்டு இருக்குது.
ஆ அந்த பக்கம் எப்படி
தலையாடுது பாரு, அது தலையாடுது பாரு.
தலையாடுது, அந்த பக்கம் கேட்டு மலையில
மொத்தம் நாலு யானை இருக்குது இங்கே.
எல்லாம் போகாது.
ஒரு யானை இனிமேல் தான் வெளியே இருந்து கூட்டின்னு உள்ளே வருவாங்க. வரும்ப பாருங்கள், அதை காமிக்கிறேன்.
தீப்பெட்டி இல்லாம என்று தீ வைக்க தெரியாதா?
அந்த
கிட்ட வந்தா இடம் தந்தா மனம் கோட்டுக்குள் நிக்காதே.
ஓ, யானையை உள்ளே கூட்டிகிட்டு வராங்க பாருங்கள், தெரியுதா?
ரெண்டு
நாலு யானை, ரெண்டு பிடி யானை, ரெண்டு ஆண் யானை.
Four inch five inch six inch tape காட்டிடுமா.
போகக்கூடாது அதுக்கு பக்கத்தில், ஓடுறானுங்க. வா நம்ம எங்கே போவோம்? வேணாம்,
Four inch five inch six inch tape காட்டிடுமா.
இந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்தால் தான் பார்க்குறது நல்லா இருக்கும்.
இங்கே போயிட்டு வரணும்.
மேயறதுக்கு போயிட்டு வருது.
மாமரி உருவத்தை அம்மா ஆள் கோட்டி போகிறாரு பாரு. ஒரு மெரி மெரிச்சு என்ன ஆகும்? ஒரு ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டு தான் சரியாக போகுது.
கொம்பு பார்த்தியா?
தேஞ்சு போச்சு, கொம்பு தேஞ்சு போச்சு. கொம்பு ஆ கொம்பு தேஞ்சு போச்சு.
ம் ம்.
ఏడా
ఏనుగులు
ஓ, அது இடம் தானே அது? ஒன்று காலியாக கிடக்குதா?
அது எவ்வளோ அழகாக போய் சங்கிலி போட்டு கட்டுறதுக்கு போய் நிற்கிது. திரும்பி நிற்கும் பாருங்க, திரும்பி நின்று
పైసలు కట్టేసిన ఉన్నాయి కదా అవి. నువ్వు ఎక్కుతారా కాదు రేణుగు.
ఇవాళ ఎక్కనియరు ఎక్కడి
అయ్యో ఇవి అరటి పండు పెట్టినా పోరి
ఓ ఇప్పుడు
ఇటు తీసుకురమ్మను వాళ్ళొక్కసారి. అవి ఆట ఆడుతుంది నాకు తొండంతో. డాన్స్ చేస్తాను రా. అయ్యో దానికి ఉన్నాయి పండ్లు దీనికి లేవు. అదేంటిది ఇది?
இங்கே ஹைலைட்டே லயன் சஃபாரி தான். எல்லோரும் பாருங்கள். சிங்கத்தை வந்து கூண்டுக்குள்ளே விட்டு நம்ம பார்த்துருப்போம். இங்கே கூண்டுக்கு வெளியவே திறந்து விட்டுறாங்க. திறந்து விட்டு பார்க்க விட்றாங்க. இதில் வே நம்ம வேனில் தான் போக முடியும் உள்ளே. அதுக்கு ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா வாங்குறாங்க. வேனில் வேன்லேருந்து நம்மளை கீழே விட மாட்டாங்க. சிங்கத்தை கூண்டுலேருந்து திறந்து விட்டு நமக்கு பார்க்கலாம். பக்கத்துலேயே வேனை எடுத்து கூட்டின்னு போய் காமிச்சு தருவாங்க உங்களுக்கு.
కడదానా ఇప్పుడు ఈ యొక్క లైటింగ్ గదులేసి అద్దామన్నా సైడ్ కొద్దిగా నాకేమి కనిపించలే. ఇప్పుడు మరో సైడ్ దండలు కట్టకుండా ఇంకా ఈ వరకు గదులు లేపి గదులు సైడ్ కింద కాల దిగుతాయి రోడ్డు ఏమంటే.
ஆமா, விரட்டி விடுறாங்க.
ఇటు బారుకి మనం ఇంతకుముందు దారులు వేసాం అన్న అన్నపల్లికి
முன்னாடி பாரு, ஓடு பாரு.
క్లాత్ కదా, ఓన్లీ వాటికి ఎన్న పిండ లేపి వాటికి కట్టమే దండలు మొత్తం బాగా చక్కగా. నీకు ఫోటో పెడతా చూడు, నాకు నీకు నీకు అర్థమవుతుంది.
இல்லையே.
మన సిద్ధ పెళ్లి ఫోటో ఎంట్రన్స్ గేటు
எத்தனை
ఇది ఎంట్రన్సా?
இன்னொன்று அங்கே நிற்கிது கேட்டில்.
இது ரெண்டாவது சிங்கம்.
இந்த அடுத்தது
రే మన సిద్ధయ్యపల్లికి ఎంట్రన్స్ గేట్ ఫోటో తీసినావు నువ్వు?
இன்னொன்னு வருது, இன்னொன்னு வருது.
మన సిద్ధయ్యపల్లికి ఎంట్రన్స్ గేట్ ఎంట్రన్స్ గేటు తీసిన బయట ఫోటో తీసినావా?
இன்னும் அங்கே உள்ளே கிடக்குது. ரெண்டு தான் வெளியே விட்டாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க டோர்.
సరే సరే.
இந்த சிங்கத்துக்கு வாயில் கடிக்கக்கூடிய ஒரு பல்லு இருக்காது.
ఇది కూడా ఇది సరేలేండి.
இந்த கூரான பல்லு இருக்கும்ல, ரெண்டு பல்லு, அதில் ஒரு பல்லு இருக்காது, ஒரு பல்லு தான் இருக்கும்.
ஆமாப்பா, ரொம்ப பெருசு. நேரம் பார்க்க வேற மாதிரி. பரணி என்ன எப்படி இருக்கு? அதெல்லாம் எனக்கு தெரியல. சரி, நான் வைக்கிறேன், இருங்க. ஆமா இருங்க, கூப்பிடுறேன். வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்புறேன்.
అన్నా
பக்கத்துல பார்க்கும்போது வாயில எவ்வளவு பெருசா இருக்கியோ.
ఇరవై నాలుగు ఖాళీ అన్నా
வாயை க்ளோஸ் அப்ல எடுக்க வேண்டாம்.
మండపానికా?
சரி இருங்க, கூப்பிடுறேன்.
అంటే అన్న మండపం నువ్వు వచ్చి వేసుకునేటట్టు నేను అరవై ఐదు వేలకి ఒక డిక్లేర్ చేసిన. అంటే కన్ఫామ్ ఈరోజు సాయంత్రం అయింది. ఏది మొత్తం కాదు, ముప్పై ఆరు. అంటే ప్లాట్ మనం వేస్తాంలే అన్న, ప్లాట్ మనం వేస్తున్నాం కదా. ఏది మనకు పెద్దగా మన దర్శి వేసిన చూడు దర్శిలో ఆ టైపు.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.